இன்னைக்கு அஜித் குமாருக்கு நடந்தது நாளைக்கு உனக்கோ இல்லை எனக்கோ நடக்கலாம். ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்ன தெரியுமா? நாங்க அஜித் குமார் அடிக்கல, அஜித் குமார் தான் எங்களை அடிச்சாரு. பாருங்க, நெஞ்சில நகத்தை வச்சு கீறி எங்களுக்கு வந்து உயிர் சேதத்தை ஏற்படுத்த ட்ரை பண்ணாரு. அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு நாங்க உயிரோட வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு FIRல எழுதலை. அதுதான் ஒரே ஆறுதலான விஷயம். இந்த திருப்புவனம் கோயில் காவலாளி கேஸு லாக்அப் டெத்துன்றாங்க. லாக்அப் டெத் எப்படா ஆகும்? லாஜிக் இடிக்கல. யோசிச்சு பாருங்களேன். லாக்அப் டெத்துன்றது ஒருத்தனை ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிட்டு செல்லுக்குள்ள வச்சு அவனை சாவடி அடிச்சு சாவடிச்சா அதுக்கு பேரு லாக்அப் டெத்து. இவங்க தான் ஸ்டேஷனுக்கே போகலையே, இவங்க கம்மாக்கரை ஓரமாவும் மாட்டு தொழுவத்திலையும் வச்சுல அடிச்சு கொண்டிருக்காங்க. அது இவங்க விசாரணைன்ற பேர்ல கூட்டிட்டு போயிட்டு விடிய விடிய வச்சு அடிச்சு சாவடிச்சது கூட ஏதோ ஒரு லிஸ்ட்ல சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அதுக்கப்புறம் அந்த FIRல உள்ள போட்டிருக்காங்க பாருங்க, அவங்க தான் சார் போட்டிருக்காங்க. அதாவது எப்படின்னா, வழுக்கி விழுந்து வலிப்பு வந்து செத்து போயிட்டாராம். கரெக்டு. உடம்புல 18 இடத்துல காயம் எப்படி வந்துச்சு? அவரு தாறுமாறா வழுக்கி விழுந்திருக்காப்புல. விழுந்தவன் ஒரே இடத்துல கிடந்தானா ஒவ்வொரு இடமா எந்திரிச்சு எந்திரிச்சு போய் வழுக்கி விழுந்திருக்கேன். அதனால தான் 18 இடத்துல காயம். சார், பொதுவா ஒரு கேஸுக்கு ஐ விட்னஸ் இருக்கும். ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா தாத்தா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேஸ்ல ஐ விட்னஸும் இருக்கு, இயர் விட்னஸும் இருக்கு. அது என்னடா இயர் விட்னஸ்ன்னு கேக்குறீங்களா? ஊர் பார்க்க அடிக்கல, ஊருக்கே கேட்கிற மாதிரி அடிச்சிருக்காங்க. அந்த பையன் அலர்னது ஒட்டுமொத்த ஊருக்கும் கேட்டுச்சு, ஐயோ அம்மா வலிக்குது விட்டுருங்க. இதுதான் அந்த பையன் முழுக்க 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 அலறி இருக்கான். என்னடா ஏதுடான்னு சொல்லி உள்ளுக்குள்ள சார் மாட்டு தொழுவத்துல கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க சார். நியாயமா நீ என்கொயரி பண்றதுல எந்த தப்பும் கிடையாது சார். இன்னும் சொல்ல போனா லாக்அப் டெத்துன்றதே சாதாரணமான ஒரு விஷயம். இப்போ ஒரு 10 நகை திருடிட்டான்னு சொல்றது அவனை போயிட்டு அடிச்சு கொன்னுட்டான். இதையே போலீஸ்காரன் ஒருத்தன், ஒரு பொறுக்கி, ஒரு எச்சகலை, ஊர் மேய பிறந்தவன் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், ஸ்கூட்டியை காணா போயிடுச்சு கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கொண்டு வந்த பொண்ணுகிட்ட நான் ஸ்கூட்டியை உனக்கு தரேன், நீ உன்னைய எனக்கு தரியான்னு கேட்டு லாட்ஜுக்கு கூட்டிட்டு போனான்ல, அவனை இந்த மாதிரி கூட்டி போயிட்டு லாடம் கட்டியிருந்தீங்கன்னா அத்தனை பேரும் சேர்ந்து கை காசை போட்டு உங்களுக்கு ஒரு விழாவே எடுத்துருப்போமே.
அது கரெக்டா. லாக்அப் கேஸ் ஒன்றும் கிடையாது, இது ஒன்றும் புதுசு கிடையாது, முதல் கேஸு கிடையாது. ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்க, இப்போ அந்த செத்து போன அண்ணனை தம்பி கண்ணு முன்னாடி கூட்டி போயிட்டு அடிச்சிருக்காங்க. சரி, அடிச்சாங்களே, FIR போட்டாங்களா? FIR போடலையா சார்? பிரச்சனையே அங்கேதான். இப்பதானே நல்லா தெரிஞ்சுக்க, ஏன் ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிட்டு அடிக்கல? வெளியில வச்சு அத்தனை பேருக்கு முன்னாடி விடிய விடிய அடிச்சு போறப்போ ஒழுங்கா போனவன் வர்றப்போ இல்லை, செத்துட்டான். இது ஒரு கொலை. கேட்டா என்கொயரி லாக்அப் டெத்துன்றாங்க. இது கொலை. என்கொயரி வேற, லாக்அப் டெத்து வேற, கொலை வேற. இத்தனைக்கும் அவன் ரொம்ப என்ன ஸ்டோரி தான் எல்லாருக்கும் தெரியுமே. காணாம போச்சுன்ட்டாங்க, காரை பார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒருத்தன் நகையை அதுக்குள்ள விட்டுட்டு உனக்கு என்ன இருக்கு வேலை, காரை பார்க் பண்ண முடியலன்னா நீ எல்லாம் எதுக்கு காரை ஓட்டிக்கிட்டு வர்ற? முதல் கேள்வி. அந்த அதாவது இப்போ ஒண்ணும் இல்லை, கோயில் அழகு எழுதி போட்டிருப்பாங்க, தவறும் பொருட்களுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல, உன் பொருளை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. இன்னமும் அது ஒரு லேடி, ஒரு டாக்டர் வேற கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அந்த லேடியோட பேரு மட்டும்தான் தெரியும், அது ஒரு டாக்டர்னு தெரியும், யாருன்னு தெரியாது. தனிப்படையெல்லாம் கூப்பிட்டு வச்சு சகட்டு மேனி மிதிச்சிருக்காங்க சார். அடிச்சு எங்க தண்ணி கூட கொடுக்காம கடைசி வரைக்கும் அடிச்சு சாவடிச்சிருக்காங்க, தண்ணி கொடுக்காம. அதுதான் இருக்கிறதுலே பெரும் பிரச்சனை. அவன் தண்ணி தாகன்னு கேட்கிறப்போ மிளகா பொடி அள்ளி வாயில போட்டிருக்காங்களா சார். எவ்வளவு ஒரு இல்ல பெருமையா இருக்கு தமிழ்நாடு காவல்துறை நினைச்சு பார்க்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு யார்கிட்ட போகும்? கேட்க ஆள் இல்லாதவன், சப்போர்ட்டுக்கு எவனும் வரமாட்டான்னு தெரிஞ்சு அவனை போட்டு சக்க போடு போட வேண்டியது. இதுதான் இவங்களுக்கு இதுவரைக்கும் தெரியும். அந்த பையன் செத்துட்டான், அவனுக்கு நிதி தரேன்றாங்களாம், பத்தாததுக்கு HRNCல இது கொடுக்குறேன்றாங்களாம், வேலை போட்டு தரேன்றாங்களா குடும்பத்துக்கு. எதுக்கு சாவடிச்சதுக்கு சன்மானமா? இல்லை அவனை சாவடிச்சுதான் இவங்க வருமானம் பார்க்கணுமா? யோசிச்சு பாருங்களேன். எல்லாம் ரொம்ப அழகா நீட்டா பண்ணியிருக்காங்க சார். அந்த பையன் எவ்வளவோ சொல்லியிருக்கான், ஐயா நான் எடுக்கல, எனக்கு விசாரிக்கல, ஏன் அவன் தான் திருடினான்னு சொல்லி நிரூபிச்சு அவன் தூக்கி கொண்டே உள்ள, ஆனா எதுவுமே செய்யலையே. காரணம், இவனெல்லாம் அடிச்சா எவன் வந்து கேட்பான். இந்த மாதிரிதான் ஊருக்குள்ள. இது முதல் டைம் கிடையாதா சார் ஊருக்கு? இவன் அதான் இந்த பையன் செத்ததுனால இப்ப இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. ஒரு இதே மாதிரி பல பேர் சாகாம ஊருக்குள்ள ஓடிட்டு இருக்காங்களா. இதே இந்த 5-6 பேர் இருக்காங்களே பரஸ்பணிகள், இந்த 5-6 பேருக்கு இதுதான் வேலையா?
இதுதான் சார் வேலை. வேற எந்த வேலையும் இவங்களுக்கு இது வரைக்கும் கிடையாது. அதே மாதிரி அடிச்ச போலீஸ்காரன் என்ன தைரியத்துல அடிச்சிருப்பான்? அதாவது ஒருத்தன் அக்யூஸ்டாவே இருந்தாலும் கை கால் உடைக்கிறதெல்லாம் தப்பு இல்லை சார். தப்புன்றாங்க எவ்வளவு பேர், தப்பே கிடையாது. ஆனா யாருக்கு உடைக்கிறோன்றது தான் தப்பு. ஒருத்தர் குட்டையா ஒருத்தர் இருப்பார், போலீஸ்காரன் நைட்டு அலம்பல் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்றதுனால காலை உடைச்சு விட்டாங்க. அந்த ஆள் குடும்பமே நாஸ்தியா போச்சு. ஊருக்குள்ள உடைக்கிறதுக்கு ஆளா இல்லை, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. உள்ள போய் அவங்கள உடைங்க, யாரு கேட்க போறா? இவங்களெல்லாம் எப்ப கையை காலை உடைப்பாங்கன்னு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுகளை அவங்க மேல கையை வைக்க மாட்டோமே, அவங்கள்ட்டெல்லாம் போய் நம்ம கையை கட்டிட்டு இப்படியே உட்கார்ந்து இல்லை. இதுதான் நடக்கும். பைப்பு ஒட்டைய ஒட்டைய யூரின் தெறிக்க தெறிக்க அடிச்சிருக்காங்க. அவனால நடக்க முடியல. முட்டி போட வச்சு பின்னங்காலில். நான் இப்பயும் சொல்றேன், அது செய்யறது தப்பே கிடையாது. பல பேர் இது மனித உரிமை மீறல்ன்றாங்க. சில பேருக்கு இதெல்லாம் மனித உரிமை லிஸ்ட்லயே வராது. ஆனா ஒன்றும் தெரியாதவன், எதுவும் பண்ணாதவன், அவனை ஒத்துக்க சொல்லி அடிச்சாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஆக மொத்தம் கொண்டுட்டாங்க. இப்ப கேஸு போட்டாங்க. கேஸு போட்டு என்ன கொடுங்க போறோம்? இவங்க தான் கூட்டி போய் அடிச்சு கொலை பண்ணாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் இவங்க மேல கேஸை போட்டு இவங்களுக்காக வாதாடி இது நினைச்சு கொலை பண்ற அளவுக்கு தைரியம், சாவப்படி அடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து தெம்பு இருக்கு, பயம் இல்லை. இப்ப வெளியில இருக்க அந்த ஃபேமிலிய இவங்க என்னெல்லாம் செய்வாங்க யோசிச்சு பாருங்களேன். ஒற்றுவாங்களா என்ன தெரியல. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. இல்ல, இது ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் இல்ல, ஒன்றரை கேஸ் தான் வெளியில வருது. ஒன்றரை கேஸ் வெளியில வர்றப்பயே உங்க பெருமை எவ்வளவு தூரம் மேல பறக்குதுன்றதை பார்த்துக்குங்க. ஆனா எல்லாரும் ஒண்ணு ஒரு இப்போ FIR போடல, இவங்க ஸ்டேஷனுக்கும் கூட்டி போய் அடிக்கல, தனியா வச்சு அடிச்சிருக்காங்க. ஊர் மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த மாதிரி ஒருத்தனை அடிக்கிறப்ப அடிச்சு அதுல எவனாச்சும் ஒருத்தன் செத்து போயிட்டான்னா அந்த 5-6 போலீஸ் அதையும் வந்து ஏதாவது டேர்ம் வச்சிருக்கீங்களா? இல்லை அதுக்கு பேர் கொலையா? அதுக்கு பேர் கொலைனா அப்ப இதுக்கு பேர் கூட்டு கொலை. கரெக்டு தானே? கூட்டி போய் வச்சு அப்படி என்னங்க தனிப்பட்ட முறையில் அவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எல்லாரையும் இதே மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு அத்தனை பேர் எப்படியா விசாரிக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க சார். இன்னைக்கு அஜித் குமாருக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடக்கலாம்.